அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மன்னரின் அதிரடியான உத்தரவு, பாதுகாப்பை தீவிரப்படுத்துமாறு துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு அவசர கடிதம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து விசா வர்த்தகத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் குவைத்தியை கைது செய்ய த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்த அதிரடி நடவடிக்கை. அடுத்து ஏழு மருத்துவர்களுக்கு விசாரணை கமிஷன் அமைத்த சுகாதார அமைச்சகம். அடுத்து அறுபத்தெட்டு பேரை கைது செய்த உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலை காரணமாக குவைத் ராணுவம் விழிப்புடன் இருக்குமாறும் எந்நேரமும் தயார் நிலையில் இருக்கும்படி குவைத் மன்னர் ஷேக் மிஷால் அல் அஹமது ஜாபர் சபா அவர்களின் கட்டளைப்படி குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் குவைத் ராணுவத்திற்கு விழிப்புடன் இருக்க உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான போர் தொடங்கப்பட்டால் இந்த சண்டையின் காரணமாக அண்டை நாடுகளான குவைத், சவுதி, qatar ஆகிய நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு அரபு நாடுகளும் தங்களின் இராணுவத்தை தயார் நிலையில் வைத்துள்ளது. ஈரான் நாடு வந்து முதல்ல இஸ்ரேலை தாக்குமா இல்ல வந்து இஸ்ரேல் வந்து முதல்ல ஈரானை தாக்குமா என்ற பதற்றமான சூழ்நிலையை தற்போது வளைகுடா நாடுகளில் நிலவி வருகிறது. யார் யாரை முதல்ல தாக்கினாலும் அது ஒரு மிகப்பெரிய போராக அமையும் என்பது நிபுணர்களின் கூற்றாக உள்ளது. அடுத்த தகவல், குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட அதிரடியான செக்கிங்ல ஹவல்லி, சுலேபியா இண்டஸ்ட்ரியல் ஏரியா மற்றும் கெப் ஆகிய பகுதிகளில் சுமார் அறுபத்தெட்டு வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மேஜர் ஜெனரல் அப்துல்லால் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த கைது நடவடிக்கைகள் தொடரும் என எச்சரித்துள்ளார்கள். அதனால இக்காமா இல்லாதவர்கள், இக்காமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்பவர்கள் எந்த விசாவுக்கு குவைத்துக்கு போனீங்களோ அந்த விசாவில் மட்டும் வேலை செய்யுங்க. தேவையில்லாமல் பிடிபட்டு ஃபிங்கர் வச்சு குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டால் மீண்டும் குவைத்துக்கு வர முடியாது. அதனால குவைத்துடைய சட்டத்தை மதித்து நடந்தால் உங்களுக்கு நல்லது. அடுத்த தகவல், மருத்துவத்துறையின் நெறிமுறைகள், விதிகள் மற்றும் மருத்துவ கொள்கைகளுக்கு எதிராக செயல்பட்டதால் ஏழு மருத்துவர்களை விசாரணைக்கு உட்படுத்த குவைத்துடைய சுகாதார அமைச்சர் டாக்டர் அகமது அல் அவதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். மேலும் விதிகளை மீறி செயல்பட்டதால் ஆறு தனியார் கிளினிக்களை மூடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நோயாளிகளின் உரிமைகள் மற்றும் சுகாதார வசதிகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் எண் எழுபது ரெண்டாயிரத்தி இருபதின் படி இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த தகவல், இல்லீகலாக விசா வர்த்தகத்தில் ஈடுபட்ட எகிப்து மற்றும் சிரியா நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவர்களை தி ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் இந்த விசாக்களை வழங்கிய குவைத்தியும் விசாரிக்க உள்ளதாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து புதிய விசாவில் குவைத் வருபவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட தொகை பெற்றுக்கொண்டு விசா வழங்கப்பட்டுள்ளதாக கைதானவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் மூலம் இந்த பின்னணியில் யார் யார் உள்ளார்களோ அவர்களையும் பிடிக்க த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம்.
குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பத்தொம்போதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் முப்பத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் நூற்றி பத்து குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எழுநூத்தி எண்பத்தி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எட்நூத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.